கட்டுமஸ்தான உடலை பெற யாருக்குத்தான் பிடிக்காது? முன்பு ஓடி ஆடி உடலை சீராக வைத்திருந்தவர்கள் இன்றைய நவ நாகரிக காலத்தில் தேடுவது உடற்பயிற்சி கூடங்களைத்தான். உடல் ஆரோக்கியத்திற்காக ஒரு தரப்பினர் உடற்பயிற்சி கூடங்களை நோக்கி ஓடினாலும் மற்றொரு தரப்பினர் சிக்ஸ் பேக், ஃபிட்டான கட்டுமஸ்தான உடல் தோற்றத்திற்காக உடற்பயிற்சி கூடங்களை நோக்கி ஓடுகின்றனர். இதனால் உணவகங்கள், ஜவுளி கடைகள், நகை கடைகளைப் போன்று உடற்பயிற்சி நிலையங்களிலும் கடும் போட்டி நிலவுகிறது. இந்த போட்டியை சமாளித்து தங்களின் வாடிக்கையாளர்களை தக்க வைக்க சில உடற்பயிற்சி நிறுவனங்கள் குறுக்கு வழியை பயன்படுத்துவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் கார் ஒன்றில் உரிய அனுமதியின்றி கொண்டுவரப்பட்ட ஊக்க மருந்துகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். விசாரணையில் அந்த ஊக்க மருந்துகள் உடற்பயிற்சி கூடங்களுக்கு விற்பனை செய்வதற்கு கொண்டு செல்லப்பட்டது தெரியவந்தது. சமீப காலமாக இந்த ஊக்க மருந்து பழக்கம் உடற்பயிற்சி கூடங்களில் அதிகரித்து வருவதாக கூறப்படும் நிலையில் இது உடலுக்கு மிகவும் கேடு விளைவிக்கும் என தெரிவிக்கின்றனர் உடற்பயிற்சியாளர்கள். இந்த மருந்துகளை பயன்படுத்தும் போது மூளை தடுமாற்றம் அடைந்து தவறான பாதைக்கு இழுத்துச் செல்லும் என்றும் உடற்பயிற்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
பட் இங்கே மேட்டுப்பாளையத்தில் பிடிச்ச இந்த ப்ரீ ஒர்க் அவுட் இன்ஜெக்ஷன் இது ஸ்டீராய்டே கிடையிலைங்க. முதல்ல அது நல்லா விளங்கிக்கணும். இது வந்து ப்ரீ ஒர்க் அவுட், அதாவது உடற்பயிற்சிக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு ஊக்க மருந்து. இது ஊக்க மருந்துன்னு கூட சொல்ல முடியாது. இது மெடிக்கலியாக ஆப்ரேஷன் தேட்டரில் ரத்த கசிவுக்கும் அல்லது போகிற உயிரை நிறுத்தி வைக்கிறதுக்காக போடக்கூடிய ஒரு இன்ஜெக்ஷன். இது வந்து மருத்துவர்களுக்கு தான் இதை பற்றி அதிகமாக தெரியும், எனக்கு கூட இது பெருசாக தெரியாது. ஆனால் இதை வந்து தவறான முறையில் இன்றைக்கி இருக்க விளையாட்டு வீரர்கள் மட்டுமல்லாது நிறைய இளைஞர்கள் வந்து இது இன்ஜெக்ஷனாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது உடற்பயிற்சிக்கு முன்னாடி இந்த இன்ஜெக்ஷன் போட்டோன்னே அவங்களோட ஹார்ட் பீட் ரேஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ரொம்ப ஹைப்பரான டென்ஷனு, பிரெயின் வந்து பயங்கர ஆக்டிவிட்டி ஆயிரும். அந்த மாதிரி ஆக்டிவிட்டி ஆனோன்னே என்ன ஆயிருதுன்னா, இவங்களை வந்து சாதாரணமாக உடற்பயிற்சி பண்ணுறதை விட ரொம்ப வலுவாக ரொம்ப எனர்ஜெட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதுக்காக தான் இதை மெயினாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்ததுங்க.
மருத்துவர்கள் ஆலோசனையின்றி பயன்படுத்தப்படும் இதுபோன்ற ஊக்க மருந்துகளால் மாரடைப்பு, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமுள்ளதாக கூறுகின்றனர் மருத்துவர்கள். மேலும் இதுபோன்ற மருந்துகளை மனித உடல்களில் செலுத்தினால் நாள்பட்ட நோய்கள் கூட ஏற்படும் என மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ நம்ம கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா மித்தைல் பிரெட்னிசோலோன் ஒரு லைஃப் சேவிங் ட்ரக். அதை ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணி தான் நிறைய பேஷண்ட்ஸை ரெக்கவர் பண்ணோம். ஆனால் அதையே நம்ம தேவையில்லாமல் யூஸ் பண்ணுறப்ப அதனால் வர சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னா, ப்ரெஷர் வரலாம், சுகர் வரலாம், பேஷண்ட்க்கு டிப்ரெஷன் வரலாம், அப்புறம் பேஷண்டோட இம்யூனிட்டியே கம்மியாயிடும். ஸ்டீராய்ட்ஸ் வந்து நமக்கு நார்மலாக நம்ம உடம்புல நார்மலாக ப்ரொடியூஸ் ஆகி வரணும். ஆனால் இதை வந்து நம்ம ஆர்டிஃபிஷியலாக அடிக்கடி நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு இம்யூனிட்டி லெவலே கம்மியாயிடும். அப்புறம் பேஷண்ட் ரொம்ப வெயிட் போடுறது, உடம்பு நீர் கோர்த்த மாதிரி இருக்கும், குஷிங் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். பேஷண்ட் பார்த்தாலே மூன் ஃபேஸ்பாங்க, முகம் மட்டும் உருண்டையாக இருக்கும், ஃபேஸே வந்து பார்க்குறக்கு அப்நார்மலாக இருக்கும். அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் லாங் டேர்ம் யூஸ் ஆஃப் ஸ்டீராய்ட்ஸில் வரலாம்.
நோய்களிலிருந்து உடல்களை பாதுகாக்கவே உடற்பயிற்சி கூடங்களை நோக்கி வருவதாக கூறும் வாடிக்கையாளர்கள் உடற்பயிற்சிக்கு என்ன பயன்படுத்துகிறார்கள் என்பதை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
ஸோ இங்கே ஜிம்முக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தடை செய்யப்பட்ட மருந்துகள், அதாவது ட்ரக்ஸு, வேறு விதமான பொருட்கள் வந்து உள்ளே வர்றதை வந்து கண்டிப்பாக யாரும் அலோவ் பண்ணக்கூடாது. இது வந்து குழந்தைகளுக்கு தெரியுதோ இல்லையோ, பெற்றோர்கள் வந்து இதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கவனம் செலுத்தணும். குழந்தைகள் வந்து எதை நோக்கி போயிட்டுருக்காங்க, என்ன மாதிரி இதில் இருக்காங்கங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
போதை பழக்க வழக்கம் இளைய சமுதாயத்தை சீரழிக்கும் நிலையில் தற்பொழுது உடற்பயிற்சி கூடங்களில் பரவி வரும் இந்த ஊக்கமருந்து கலாச்சாரத்தை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்பதே பலரின் கோரிக்கையாக உள்ளது. Tamil janam செய்திகளுக்காக மேட்டுப்பாளையம் செய்தியாளர் செந்தில்குமார்.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.